Mega T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சி சுபகிரகம் பகுதியில் ஒரு அழகான திருத்தலம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரம்பா திருதியை அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி வந்து சித்திரை மாதம் நமக்கு வந்து அமாவாசை கழித்து மூன்றாவது நாள் அக்ஷய திருதியை இருக்கோ, இந்த வைகாசி மாதம் நமக்கு சந்திரன் வந்து உச்சபலத்தோடு இருப்பார். அப்போ சூரியன் உச்சபலத்தோடு இருக்கார் சித்திரையில். இந்த ரம்பா திருதியையில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் உச்சபலத்தோடு இருப்பார், சூரியன் சந்திரனோட சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். ஸோ இந்த திருதியை வந்து ரம்பா திருதியைன்னு சொல்லுவோம். ரம்பைக்கு சாபம் தீர்த்த ஒரு நாள். அதை முன்னிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்கெல்லாம் தேவலோக அரம்பைகள் அப்படின்னு பேர். மொத்தம் அறுபத்தி ஆறாயிரம் ரம்பைகள் வந்து இருக்காங்களாம் தேவதைகள். அதில் இவங்க எல்லாருக்கும் தலைவியாக இருந்தது வந்து ரம்பா தான். ஸோ இந்த ரம்பா, மேனகா, ஊர்வசி, திலோத்தமா இந்த மாதிரி முக்கியமான அந்த தேவதைகள் எல்லாம் இங்கே வந்து இந்த இறைவனை பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எலுமியன் கோட்டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இது ரொம்ப குக்கிராமம். இங்கே வந்து ரொம்ப பஸ்ஸு போகக்கூடிய வசதியுமே வந்து கம்மி தான். இது வந்து கூவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நரசிங்கபுரம், கூவம், அதுக்கு அடுத்தது இந்த எலுமியன் கோட்டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அர்ச்சகருக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் நம்ம போகவே முடியும். இது எப்போவுமே கோவில் வந்து திறந்திருக்க மாட்டாங்க. அண்ட் அந்த கோ அந்த அர்ச்சகருடைய வீடும் அந்த கோவில் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் சிவனை வந்து இதை பாடியிருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை பெயர் வந்து கனக குச்சாம்பிகை அப்படிங்கிற பேர். ஈஸ்வரன் வந்து இங்கே ரெண்டு ஈஸ்வரன் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து அரம்பகேஸ்வரர் அப்படிங்கிறதும், இன்னொருத்தர் வந்து தெய்வ நாயகேஸ்வரர் அப்படின்னு பேர். ஏன் சிவனுக்கு இந்த பேர் வந்தது தெய்வ நாயகேஸ்வரர்னா, தெய்வங்களையும் தேவர்களையும் இவர் காப்பதற்கு சிவன் வந்து இங்கே தன்னுடைய சூலத்தை ஊன்றி அரக்கரை வந்து வென்று தேவர்களை காப்பாற்றின இடம் இது. சுயம்பு மூர்த்தியாக இங்கே இருக்கார். திருஞான சம்பந்தர் வந்து இங்கே சிவபெருமானை பாடியிருக்கிறார். ஸோ சிவபெருமான் வந்து திருஞான சம்பந்தருக்கு மூன்று நிலைகளில் காட்சியை கொடுத்தாராம். எப்படின்னா, குழந்தை பருவமாக ஒரு காட்சியும், ஒரு காளையாக, ஒரு அதாவது ஒரு இள இளைஞனாக காளை ரூபத்தில் அவருக்கு காட்சியும், வயோதிகனாக ஒரு காட்சியும், மூன்று நிலைகளில் அவர் காட்சியை வந்து திருஞான சம்பந்தருக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவர் என்னன்னா திருஞான சம்பந்தரை வந்து ஒரு வயோதிகனாக வந்து சொன்னாராம், இந்த இடத்துல சிவபெருமான் இருக்கார், நீ பாடலை பாடுன்னு. அவர் சிவனை தேடி இருக்கிறாரு. ஸோ வயோதிகனாக வந்து காட்சி கொடுத்து பின்பு காளையாக வந்து அந்த பசுமாடு சொல்கிறோம் இல்லையா, அந்த காளையாக வந்து சிவனை பற்றி பாடு அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு குழந்தையாக வந்து இங்கே சிவனை தேடு நீ அப்படின்னு. அப்போது அந்த அடர்ந்த மல்லிகை காடாக இருந்தது. இந்த இடத்துல சிவபெருமான் ஸ்வயம்பு மூர்த்தியாக இருந்து மூன்று நிலைகளில் ச திருஞான சம்பந்தருக்கு காட்சியை கொடுத்து அவர் பாடியிருக்கிறார். தெய்வ நாயகேஸ்வரராக இங்கே வந்து சிவபெருமான் இருக்கிறார். இந்த ரம்பை என்ன கதை இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா, தேவலோகத்து கன்னிகைகளான ரம்பா, ஊர்வசி, மேனகா எப்பொழுதுமே இவர்களினுடைய அழகு வந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ரம்பைக்கு வந்து ஒரு சாபம் இருந்தது. தன்னுடைய யவ்வனம், தன்னுடைய அழகு, தன்னுடைய தேவலோக பதவி எல்லாத்தையும் இழந்து ரம்பா வந்து இந்த இடத்திற்கு வருகிறாள். இந்த இடத்துல வந்து நாரதர் வந்து சொல்றார், நீ ஒரு லிங்கம் பிடித்து பூஜை பண்ணு, சிவ பூஜை பண்ணேன்னா உனக்கு நீ இழந்த யவ்வனத்தை மீண்டும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இவ வந்து ஒரு தீர்த்தத்தை வந்து உருவாக்குகிறாள் ரம்பை வந்து. இந்த தீர்த்தம் இங்கே இருக்கு. இந்த தீர்த்தத்தினுடைய பெயர் வந்து மல்லிகா புஷ்கரணி அப்படின்னு பேர். இங்கே மர மல்லிகை வனமாக இருந்தது இந்த இடத்துல. அந்த வனத்தில் தான் சிவபெருமான் சுயம்புவாக இங்கே காட்சியளிக்கிறார். ஸோ இந்த ரம்பா என்ன பண்ணுறா, இங்கே தீர்த்தத்தை உருவாக்கி அவளுக்கு வந்து பதினாறு பட்டைகள் இங்கே அந்த சிவனை வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சிவபெருமானை அந்த அர்ச்சகர்கள் வந்து கையால் தொட்டு பூஜை பண்ணவே மாட்டாங்க. அர்ச்சனை பண்ணுறதும் சரி, இங்கே சிவபெருமானை கையை அந்த லிங்கத்தின் மேல் அவர்களினுடைய விரல் கூட படாது. இதே மாதிரி நம்ம அர்ச்சகர்கள் வந்து தொடாத ஒரு லிங்கம் பூஜை பண்ணுற இடம் வந்து காளஹஸ்தி. காளஹஸ்தியில் கூட பார்த்திங்கன்னா அர்ச்சகருடைய கை விரலோ இல்லை அவங்க தொட்டு திருமேனியை தொட்டு வந்து அவங்க பண்ணுறதோ இருக்காது. ஸோ இங்கே வஸ்திரம் சாத்துறதாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு குச்சியில் தான், ஒரு குச்சியில் வந்து அந்த வஸ்திரத்தை வைத்து அவங்க போடுறது எல்லாமே அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த தேவலோக ரம்பை இங்கே வந்து சிவனை முறையாக பூஜை செய்து சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி கொடுத்து இழந்த யவ்வனத்தை அவர்கள் வந்து மீண்டும் பெற்றிருக்கிறார்கள். ஸோ இந்த ரம்பா திருதியை அன்று விசேஷ அபிஷேகங்களும் விசேஷ பூஜைகளும் இங்கே நடக்கும். நம்ம வந்து யார் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், இந்த ரம்பா திருதியை அன்னைக்கு யார் வந்து பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக அவங்க பிரார்த்தனை பண்ணலாம்.
இழந்ததை மீண்டும் கிடைப்பதற்கு, ஐஸ்வர்யம் வந்து நமக்கு இழந்த ஐஸ்வர்யத்தை மீண்டும் கிடைப்பதற்கு இந்த ஆலயத்தில் இவங்க பிரார்த்தனைகளை செய்யலாம். இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. ஸோ உலகத்திலேயே எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு தட்சிணாமூர்த்தியை நாம் பார்த்துருக்க மாட்டோம். அவர் எப்படி இங்கே வந்து நமக்கு சேவை சாதிக்கிறார்னா, அதாவது யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. ஸோ குரு பெயர்ச்சி வந்து இங்கே ரொம்ப விசேஷம். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து குரு பெயர்ச்சியில் அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து ஒரு காலை மடக்கி இன்னொரு காலை தொங்க விட்டு கை வந்து சின் முத்திரையில் யோக முத்திரையுடன் அவர் வந்து ஹிருதயத்தில் அவர் கையை வந்து வச்சுருக்கார். அந்த தன்னுடைய பூனல் இருக்கு இல்லையா, அந்த பிரம்ம முடிச்சில் அவரினுடைய அந்த கை வந்து இருக்கிற மாதிரியான யோக நிலையில் இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ குழந்தைகளினுடைய படிப்பு, இந்த ச ப பசங்க சில பசங்க சரியாகவே படிக்கலை அப்படின்னா இந்த இலுமையன் கோட்டையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகளை வந்து செய்யலாம். இங்கே வந்து ரொம்ப ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஒரு பேருந்து வசதியோ இல்லை வந்து ஒரு டக்கு நிறைய பஸ் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த இந்த இலுமையன் கோட்டை அரம்பகேஸ்வரர் அப்படிங்கிற இந்த கோவிலுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னாலே சொல்லுவாங்க. எப்படியாவது நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு நீங்கள் வந்து முயற்சி செய்து தான் நம்ம போகணும். இதுக்கு பஸ் ஏறணும், இது வந்து ஒரு பெரிய பிராச்சீனமான ஒரு கோவில் அப்படின்னு இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஸோ திருமணம் ஆகாதவர்கள் இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, கணவன் வந்து என்கிட்ட பாசமாகவே இல்லை, நம்ம மேலே ஒரு அந்யோன்யத்தோடு இல்லைன்னு சொல்லுவாங்க, எல்லாருமே இந்த கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இலுமையன் கோட்டை இந்த அரம்பகேஸ்வரரினுடைய ஆலயத்திற்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போகணும். இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக நம்ம வணங்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட சிற்பங்கள்லாம் நம்ம எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அண்ட் இந்த தட்சிணாமூர்த்தி ரொம்பவுமே ஒரு யோக நிலையில் இருந்து நமக்கு சேவை சாதிக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் ரொம்ப அழகான ஒரு அம்பிகை, கனக குச்சாம்பிகை அப்படிங்கிற திருநாமம். ஸோ வெள்ளிக்கிழமை நவராத்திரி டைம்லாம் ரொம்ப விசேஷம். இங்கே வந்து மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுவாங்க. இப்போ ஒவ்வொரு இடங்கள்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நவராத்திரி சமயத்தில் இங்கே வந்து அம்பாளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மகா சிவராத்திரி இங்கே ரொம்பவுமே சூப்பராக வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், சிவபெருமானுக்கு விசேஷ பூஜைகள்லாம் இருக்கும். இந்த ஆலயம் வந்து ரொம்ப தொன்மை வாய்ந்த ஆலயம். அதனால் இந்த ஆலய பராமரிப்பு இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாமே. இந்த குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சிவனுக்கெல்லாம் ஒரு வேளை விளக்கேற்றுறதுக்கு கூட அங்கே இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க. ஸோ நிறைய பேர் அந்த கோவிலுக்கு போகணும், பயனடையணும். அண்ட் இந்த மாதிரியான கோவில்களை எல்லாம் எடுத்து செய்யணும். இப்போ ஆலய திருப்பணி நடந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் இதில் கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ தெரியாத மக்கள் இந்த ஆலயத்திற்கு போய் பயன்படணும் அப்படிங்கிறதான். குழந்தை பாக்கியம், திருமணம், இந்த குருவை போய் நீங்கள் வணங்கினால் எல்லா விதமான சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் நடந்தது. பட் இப்போ நம்ம அதை போய் பார்க்க, இல்லை நம்மளுடைய அங்கே சிவனை வந்து தரிசனம் செய்து தட்சிணாமூர்த்தியும் நம்ம தரிசனம் செய்யணும்னா கண்டிப்பாக நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால் இப்போ வரக்கூடிய இந்த ரம்பா திருதியை முன்னிட்டு நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரம்பா திருதியை வருது. இலுமையின் கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் இந்த அரம்பகேஸ்வரரை சென்று வழிபட்டால் அனைத்து விதமான பலன்களையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் இந்த ஆலயம் பற்றின சிறப்பை வந்து நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.